முக்கிய செய்தி, வாட்ஸ்அப் செயலி மூலம் மெட்ரோ டிக்கெட் பெறும் முறை மீண்டும் சீராகி இருக்கிறது என மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் மீண்டும் இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், இந்த அப்டேட் ஆனது, இந்த சீர் செய்யப்பட்ட இந்த விஷயம் எப்போது நிகழ்ந்திருக்கிறது? இது பயணிகளுக்கு எந்த முறையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த எக்ஸ்தல பதிவு அல்லாமல்?
கண்டிப்பாக metro rail WhatsApp online ticket பொறுத்தவரையுமே கடந்த ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வேலை செய்யவில்லை என தொடர்ந்து டிக்கெட்கள் பொறுத்தவரையுமே டிக்கெட் கவுண்டர்கள் மூலம் வழங்கப்படும் என தொடர்ந்து மெட்ரோ நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த மெட்ரோ ரயில் டிக்கெட் ஆன்லைன் மூலம் பெறப்படுவது என்பது தற்போது சீர் செய்யப்பட்டிருப்பதாக மெட்ரோ நிர்வாகம் தற்போது தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் குறிப்பாக இந்த பேடிஎம், போன்பே, கூகுள் பே போன்ற பல்வேறு ஆன்லைன் மூலம் இந்த மெட்ரோ டிக்கெட்கள் பெறும் வசதியானது தொடர்ந்து கடந்த ஒரு வருடங்களாகவே மெட்ரோ நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காலை திடீரென தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பார்த்தோம் என்றால் இந்த மெட்ரோ ரயில் டிக்கெட் பொறுத்தவரையுமே ஆன்லைனில் பெற முடியாது, மேலும் டிக்கெட் கவுண்டர்களின் மூலம் மட்டும்தான் பெற முடியும் என்ற பிரச்சனையானது ஏற்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கடந்த ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக ஏற்பட்ட பிரச்சனை தற்போது சீர் செய்யப்பட்டிருப்பதாகவும், மேலும் சென்னை மெட்ரோ ரயில் தற்போது டிக்கெட் பொறுத்தவரையுமே இந்த முன்பதிவு பொறுத்தவரையுமே இந்த போன்பே, கூகுள் பே மேலும் பல்வேறு ஆன்லைன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் எனும் தற்பொழுது மெட்ரோ நிர்வாகம் இந்த செயலியை சீரமைத்துள்ளது. குறிப்பாக பயணிகளின் இந்த வாட்ஸ்அப் செயலி பொறுத்தவரையுமே 8300086000 என்ற நம்பரை பயன்படுத்திக் கொண்டு வாட்ஸ்அப் மூலம் இந்த சென்னை மெட்ரோ ரயில் டிக்கெட் பொறுத்தவரையுமே வாங்கிக் கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாமல் பிற ஆன்லைன் டிக்கெட்டுகள் முன்பதிவு விருப்பங்களையும் இதன் மூலம் இந்த தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிலையான QR குறியீடு மற்றும் CMRL mobile பயன்படுத்தி பேடிஎம், போன்பே டிக்கெட்கள் மூலம் கவுண்டர்களிலும் சிங்கார சென்னை அடையாள அட்டை பயன்படுத்தி பெற்றுக் கொள்ளலாம் என தற்பொழுது மெட்ரோ நிர்வாகம் தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட காரணமாக இந்த பொதுமக்களின் சிரமம் மற்றும் இந்த பயணிகளின் சிரமத்திற்கு மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம் என்ற அடிப்படையில் தான் தற்போது மெட்ரோ நிர்வாகம் இந்த செயலியை மீண்டும் செயலில் பயன்படுத்தும் நிலையில் தற்போது செயல்பட்டு வருவதாகவும் இதனை பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளும் நிலையிலும் தற்போது இந்த மெட்ரோ நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.